Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்களில் கிரக நிலைகளானது பயங்கரமாக மாறுது. அந்த கிரக நிலைகள் மாற்றங்களால் இந்த நாட்கள் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிற பலனை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். ஆக்சுவலி இப்போ நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமாக தான் நடக்குதுங்க. கார்த்திகை மாதங்கிறது சூரியனுடைய அடிப்படையில் வரக்கூடிய மாதம். சூரியன் வந்து விருச்சிக ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். இந்த மாதத்தை விருச்சிக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துல தான் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய சப்போர்ட் கிடைக்குமாங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கு பணமூட்டை வருமா வராதாங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சிறப்பு வாய்ந்தது தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் வலுவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிரகங்கள் அள்ளி தர போகிறாங்க. அதனால் இந்த மாதத்தை மட்டும் சாதாரணமாக விற்ற முடியாது. அதுவும் இருபத்தொம்போது வரைக்கும் நிறையவே வந்து இருக்குது. இது ஏன் சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது கார்த்திகை மாதம் தான் ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல பக்தர்கள் மாலை அணிவது தான் இதற்கான சிறப்பு. திருவண்ணாமலையில மகா தீபம், பரணி தீபம் ஏற்றப்படும். இப்பேற்பட்ட இந்த கார்த்திகையில நிறைய கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே நன்மைகள் நடக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுமா இல்லை பணவரவு அதிகமாக இருக்குமா என்பதை எல்லாமே விரிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் கிரக நிலைகளால் பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பொது பலன் கிடைக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது ஒருவேளை சாப்பிட்டு சாப்பிடவே கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் சிறப்பான பலன்கள் கிரகங்களால் கொடுக்க போகிறது. நவ கிரகங்களே பரிதாபப்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு கஷ்ட காலம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இதுவரையில எதிலெல்லாம் கஷ்டங்களை அனுபவித்தீர்களோ அதிலெல்லாம் கூடுதலான பலன் இப்போ கிடைக்க போகுது. பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு வழி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் மேல் கடன் வாங்கிய உங்கள் ராசினருக்கு கடன் அடைபடக்கூடிய சூழல் உருவாகும். அலுவலகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையானது உங்களுக்கு உண்டு.
ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரணும். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். இல்லைன்னா நாள்தோறும் விநாயகர் பெருமான வழிபாடு செய்யணும். இது நீங்கள் செய்தீங்கனாவே எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு பொது பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப டிசம்பர் சாரி நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு தனுசு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் முன்னேற்றமான நாட்கள். இதுவரையில இருந்த நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்கள் செயல்களை எல்லாம் ஆதாயமாக்குவார். நினைப்பதையெல்லாம் நடத்தி வைப்பார். தடைப்பட்டிருந்த வேலை ஒவ்வொன்றும் நடந்தேறும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்க ராசிநாதன் வகரம் அடைந்திருக்கிறது யோகமான நிலைதான். தொழில முன்னேற்றமும் குடும்பத்துல நிம்மதியும் வந்து உண்டாகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது வந்து சஞ்சரித்து வர்றதுனால செய்து வரக்கூடிய தொழில அதிகபட்ச அக்கறையானது தேவை. பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்துல நியாயமாக செயல்படுவதால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுபவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். சனி பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால செயல்பாடுகளை நியாயமாக இருக்கணும். சுகஸ்தானத்துல ராகு சஞ்சரித்து வருவதால் ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகள் கவனம் செலுத்துவதால் உங்க முயற்சிகளை முன்னேற்றமானது உண்டாகும். மாணவர்கள் கூட மாதம் முழுவதும் படிப்புல அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்ளணும். ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகளால நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் இதுதான் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கணபதிக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செய்யணுமா. இதை செய்தீங்கன்னா வாழ்வுல வளம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால மறக்காம இதை செய்திடுங்க. நெக்ஸ்ட் தனுசு ராசி பூராடத்துல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திட்டமிட்டு வழியில சென்று நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தொம்போது வரையும் நன்மையான நாட்கள் தான். உங்க நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் இந்த டைம் உங்களுக்கு யோகமான பலனை வழங்குறாரு. எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்துல நிம்மதியான நிலையானது இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் வந்து அடைய முடியும். வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். சனி பகவானால வேலைகள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். தடையில்லாம வெற்றியானது பெறக்கூடிய டைம் இது. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் வேண்டும். உடல்நிலையில கவனம் வந்து தேவை. பூர்வ புண்ணிய பாக்கிய விரயஸ்தானங்களுக்கு பார்வை உண்டாகிறதுனால குடும்பம் பிள்ளைகள் நல்லா அக்கறை செலுத்துவது நல்லது. தந்தையுடைய உடல்நிலையில கூடுதல் கவனம் தேவை. வரவு செலவுகள்ல கவனமாக இருக்கிறது நன்மையாகும்.
புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்கள் கூடுதல் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் கூடும். பணிபுரியக்கூடிய இடத்துல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது வரும். புதன் பகவான் விரயஸ்தானத்துல வகரம் அடைந்திருக்கிறதுனால மாணவர்கள் படிப்புல முழுமையான அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ இப்போ கிரகநிலைகளால் நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளமானது உங்களுக்கு உண்டாகும். அதனால் இதை மறக்காமல் செய்திருங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தலைமை தாங்கி வழி நடத்தக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த இருபது நாட்களுமே, அதாவது இந்த நவம்பர் இருபத்தொம்போது வரையும் வரக்கூடிய நாட்கள் செலவானது அதிகரிக்கும். சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால எதிர்பாராத செலவு ஏற்படும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் சுக்கிரன் பொருளாதார நெருக்கடியை விலகுவார். எதிர்பார்த்த வரவானது வரும். வியாபாரம் பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலமாக இந்த டைம் இருக்கும். அவ்வப்போது உடல்நிலையில கவனம் செலுத்தி வருவது அவசியம். புத பகவான் வக்ரமடைந்து விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால ஒப்பந்த விவகாரத்துல கவனமாக இருக்க வேண்டும். பத்திரங்களில் கையெழுத்திடும் முன் தாய் பத்திரத்தை பார்த்து நன்றாக பார்த்து அதன் பிறகு கையெழுத்திட வேண்டும். மாணவர்கள் கூட படிப்புல கவனமும் விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்த வேண்டும். வீடு நிலம் விற்றல் வாங்கல அடுத்த சில நாட்களுக்கு ஒத்தி வைக்கணும். நவம்பர் இருபத்தொம்போதுக்கு மேலே திரும்ப கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அப்போ பண்ணுங்க. இப்போ ஒத்தி வைக்கிறது ஆதாயமாகும். ஆக மொத்தம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு வீட்லேயோ கோவில்லையோ இந்த மலரை சாத்தி வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை உண்டாகும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காம செய்திடுங்க. அவ்வளோதாங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க நீங்கள் அத்தனை பேருமே உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்கள் ராசியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசினா இந்த பலன் என்னங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.